நடிகர் விஜய் அவர்களுடைய ஜனநாயகன் திரைப்படத்தின் தளபதி கச்சேரி அப்படிங்கிற முதல் பாடல் வெளியாகி அவர்களுடைய ரசிகர் மத்தியில் வந்து மிகப்பெரிய உற்சாகத்தை வந்து உருவாக்கி இருக்கிறது. சமூக வலைதளங்களில் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க அவருடைய ரசிகர்கள். பல லட்சம் வியூஸ் வந்து போயிருக்கு. விஜய் அவர்கள் ஒரு நடிகராக மட்டும் இல்லாமல் அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இரண்டு விஷயங்கள் வந்து இதனுடைய பின்னணியில நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஒன்று, இந்த கரூர் வேலுச்சாமிபுரத்துல ஜனநாயகன் திரைப்படத்திற்காகத்தான் காட்சிகள் பதிவாக்கப்பட்டது அப்படிங்கிற குற்றச்சாட்டு இதுல நிரூபணமாகிறது. அந்த அதிர்ச்சிக்குரிய விஷயங்களை நம்ம பேச வேண்டியதாக இருக்கு. இன்னொரு பக்கம் SIR என்கிற தீவிர வாக்காளர் சரிபார்ப்பு நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில தமிழக வாக்காளர்கள் பட்டியலிருந்து தமிழக வாக்காளர்களை நீக்கக்கூடிய ஒரு தந்திர வேலையை மத்திய அரசாங்கம் அதனுடைய கையாளாக இருக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷனை வச்சு பண்ணிட்டு இருக்கு. எல்லா அரசியல் கட்சிகளும் தங்களுடைய தொண்டர்களை இறக்கி அதற்கு எதிராக வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. மிக தீவிரமாக அது நடைபெற்று கொண்டிருக்கிறது. நம்முடைய ஜனநாயகமே நாளைக்கு கேள்விக்குறியாகும் அப்படிங்கிற சூழல்ல தமிழகம் நின்று கொண்டிருக்கிறது. இந்த நேரத்துல SIR ஆதரிக்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனால் SIR நடைமுறைப்படுத்துகின்ற பிஜேபிக்கு ஆதரவான ஒரு சூழலை இங்கே உருவாக்குவதற்காக, இல்லை என்றால் இந்த SIR வந்து திசை திருப்புவதற்காக, இந்த SIR மீதான கூர்மையான பார்வையை, விமர்சனங்களை விலக்குவதற்காக இந்த சூழல்ல ஜனநாயகன் பாடல் வெளியிடப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ளால எழுது. அதை குறித்து தான் தொடர்ந்து இந்த காணொலியில் நாம் பேச போகிறோம். விஜய் அவர்கள் ஒரு வெறும் நடிகர் அப்படிங்கிற ரீதியில நம்ம பார்த்தோம்னா இந்த விஷயங்கள் நம்ம பேச வேண்டிய தேவையில்லை. இந்த திரைப்படம் எப்படியாக இருக்க போகிறது, இந்த திரைப்பட பாடல் என்ன சொல்கிறது, இசை எப்படி இருக்கிறது, வென்றதா தாழ்ந்ததா தூய்ந்ததா அப்படிங்கிறது மாதிரி நம்ம பேசிட்டு போயிருக்கலாம். இந்த திரைப்பட பாடல் வந்திருக்கக்கூடிய நேரம், இதற்கு முன்னால் நடந்திருக்கக்கூடிய கரூர் சம்பவம், இவைகளெல்லாம் நம்ம சுத்தி பார்த்தோம்னு சொன்னா நமக்கு நிறைய கேள்விகள் இதுல வந்து எழும்புது. முதன் முதலாக இந்த கரூர் சம்பவம், வேலுச்சாமிபுரத்தில் நடந்த இந்த கூட்டம், நெருக்கடி, இதை வந்து 63 ட்ரோன் கேமராக்களை வச்சு படமாக்குனாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை மூத்த பத்திரிகையாளராக இருக்கக்கூடிய கோபால் அவர்கள் முன்வைத்தார். நக்கீரன் கோபால் அவர்கள் முன்வைத்த அந்த குற்றச்சாட்டுகளுக்கு எந்த விதமான பதிலையும் மறுப்பையும் விஜயினுடைய தரப்போ விஜயோ சொல்லவில்லை. அப்போ நம்ம இதை எப்படி எடுத்துக்கணும்னா, திரைப்படத்திற்காகத்தான் இந்த கூட்டம் கூட்டப்பட்டது, திரைப்படத்திற்காகத்தான் 41 நபர்கள் வந்து செத்து போனாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம இதுல எடுக்க வேண்டியது இருக்கு. அதற்கான ஆதாரம் இருக்கிறது, சும்மா இல்லை. ஆதாரம் இல்லாமல் வந்து நக்கீரன் கோபால் அவர்கள் பேசுறது இல்லை. அத்தனை ஆதாரங்களை வச்சுட்டு தான் அவங்க பேசுவாங்க. தேவைப்படும் பட்சத்தில் அந்த ஆதாரங்களை வெளியிடுவார்கள். அதற்கு முன்னால இந்த திரைப்பட பாடல்ல 1 நிமிடம் 24 செகண்ட்ல வரக்கூடிய காட்சியை நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். அது வந்து வேலுச்சாமிபுரத்துல விஜய் அவர்கள் அந்த வண்டிக்கு மேல நிற்கக்கூடிய அதே காட்சி. அந்த ஒரிஜினல் இது மட்டும் இல்லை, ஒரிஜினல் மனித உருவங்கள் இல்லை, மற்றபடி வந்து விஜய் அவர்கள் பெரும் கூட்டத்துக்கு மத்தியில் நிற்கக்கூடிய அந்த காட்சி தான் பதிவாகி இருக்கிறது. அப்போ உண்மையிலேயே வந்து இந்த காட்சியை எடுக்கிறதுக்காகத்தான் இவ்வளவு பெரிய கூட்டம் கூட்டப்பட்டதா அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுது. ஏற்கனவே குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படக்கூடிய சூழல்ல. அப்ப நீங்க 63 கேமராவை வச்சு துல்லியமான நவீன அந்த கேமராக்களை வச்சு நீங்க எடுத்தது இந்த திரைப்படத்துக்காகத்தான். அதற்காகத்தான் நீங்க கரூர்ல இருந்து வரும்போதே அந்த கூட்டத்தை வந்து கூட்டிட்டு வந்தீங்க. உங்க வாகனத்துக்குள்ளால ஜனநாயகன் திரைப்படத்தினுடைய இயக்குனர் ஹெச் வினோத் அவர்கள் இருந்திருக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் இதுல பூர்வாகுது. 2-3 செகண்ட்ல தான் அந்த காட்சி வந்து வந்து போகுது. ஆனா அதற்கான சோர்ஸு நீங்க இந்த கேமராக்களை வச்சு எடுத்ததுல இருந்து தான் வந்திருக்கு அப்படிங்கிறது திண்ணம். அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதைத்தான் இந்த பாடல் காட்சி நமக்கு வந்து சொல்லுது. நீங்க அங்க அண்ணாவை வைக்கிறீங்க, பெரியாரை வைக்கிறீங்க, கார்ல் மார்க்ஸை வைக்கிறீங்க, அது வேற விஷயம். 2026 வந்து டிஎம்கேக்கும் தாவேக்காவுக்கும் தான் போட்டி அப்படிங்கிறத நீங்க வந்து வலியுறுத்தி பேசிட்டு இருக்கிறீங்க. இது ஒப்புக்கு பேசக்கூடிய பேச்சாக வந்து தெரியுது. எப்படி வந்து விஜய் அவர்கள் ஒரு நடிகராக ஆகணும், ஒரு முக்கியமான நடிகராக தமிழகத்தில் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு அவருடைய தகப்பனார் வந்து ஒரு நடிகராக இன்னைக்கு வசதி வச்சிருக்கிறாரோ, அதே மாதிரி அவர் வந்து தமிழகத்தினுடைய முதல்வர் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறார். அந்த ஆசைக்கு அவரவர்கள் விஜய கையில எடுத்து அவர்களுக்கு ஏற்ற மாதிரி அவரை வந்து வடிவமைச்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. நம்ம வந்து குயவன் வனையக்கூடிய அந்த களிமண் இருக்குல்ல, அந்த களிமண்ணை எடுத்து அவன் பக்குவப்படுத்தி வளைச்சாச்சுன்னு சொன்னா எந்த வடிவத்துக்கு வேணாலும் போகும். அப்படி களிமண்ணாக விஜய் அவர்கள் இருக்கிறாரு. கூட ஒரு 4-5 பேர் இருந்து அவரை வந்து இப்படி இப்படி செய்யுங்கன்னு சொல்லி வழி நடத்திட்டு இருக்கிறாங்க. அதனுடைய அடிப்படையில தான் இந்த வேலைகள் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. இந்த பாடல் வெளியீட்டுக்காகத்தான், இந்த ஜனநாயகன் திரைப்படத்தினுடைய வியாபாரத்துக்காகத்தான் நீங்க வந்து காத்திருந்து இந்த திரைப்படம் பாடல் வெளியாகிறதுக்கு முன்னால மாமல்லபுரத்துல வச்சு கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தினரை வந்து சந்திச்சிங்க. இல்லைன்னா உங்க மேல காரி துப்புவாங்க. இப்போ உங்களுடைய நோக்கம் உங்களுடைய திரைப்படம் வந்து வெளிவரணும், உங்களுடைய திரைப்பட பாடல் வெளிவரணும், உங்களுடைய வியாபாரத்தில் எந்த சுணக்கமும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது உங்களுடைய பார்வையாக இருக்கு. ஒரு நடிகராக அதை நாங்கள் மறுக்கலை, அது உங்களுடைய தேர்வு, நீங்கள் என்ன செய்கிறீங்களோ செஞ்சுட்டு போங்க. ஆனால் அதற்கு பலியான 41 மக்கள், நீங்கள் அந்த கூட்டம் அங்கே கூட்டமாக இருந்திருந்தீங்கன்னா இந்த 41 உயிர்கள் வந்து பலியாகி இருக்காது. அவன் அவனுடைய எதிர்காலம் எல்லாமே இன்னைக்கு குட்டிச்சோறாக குடும்பங்கள் வந்து நட்டாத்துல நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளுனது நீங்க. அதற்கு நீங்க பல்வேறு விஷயம் பேசுங்க, சதி கோட்பாடெல்லாம் பேசுறீங்க, அது வேற விஷயம். நம்ம இந்த பக்கம் வந்தோம்னா நீங்க 40 நாள் தாண்டி ஒரு சிறப்பு பொதுக்குழு போட்டீங்க. இந்த சிறப்பு பொதுக்குழுவில் கரூர் சம்பவத்தை குறித்து தான் முக்கியமாகவும் பேசுனீங்க. 90% அதை தான் பேசுனீங்க. அதற்கு பிறகு உங்களுக்கு இன்னொரு ஆசை இருக்கு, தமிழகத்தினுடைய முதல்வர் ஆகணும் அப்படிங்கிறது குறித்து அங்கங்கே பேசிட்டு போனீங்க. இப்போ அப்படி ஒரு ஆசை உங்களுக்கு இருக்குதுன்னா நீங்க இறங்கி அரசியல் வேலையை வந்து நீங்க செஞ்சிருக்கணும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்காளனுடைய பேரும் வாக்காளர் பட்டியலில் இருக்குமா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி இன்னைக்கு உருவாகி இருக்கு. நவம்பர் 4ஆம் தேதியிலிருந்து SIR செயல்பாடுகள் தமிழகத்தில் ஆரம்பிச்சாச்சு. நமக்கு தெரிஞ்ச நண்பர்கள்லாம் வெளியூர்ல இருந்து ஃபோன் பண்ணி பேசுறாங்க, இங்க இருக்கிறவங்க பேசுறாங்க, உங்க வீட்டுக்கு ஒரு வாட்டி வந்துட்டோம், 2 தடவை வந்துட்டோம், அடுத்த முறை நீங்க இருக்கணும், இல்லைன்னா வாக்காளர் பட்டியலில் உங்க பேர் இருக்காது. அப்படிப்பட்ட மிகப்பெரிய சிக்கல்கள் உருவாகி இருக்கு. இந்த நேரத்துல அரசியல் கட்சியாக உங்களுடைய வேலை என்ன? திமுகவை பொறுத்தளவுல 65,000த்திற்கும் மேற்பட்ட பூத் லெவல் ஏஜென்ட்டுகளை அவங்க இறக்கிவிட்டு இந்த வேலையில தீவிரம் காட்டுங்க, ஒரு வாக்காளர் கூட வாக்காளர் பட்டியலிருந்து விடுபடக்கூடாது, பூத் லெவல் ஆபீசர்கள் கூட சேர்ந்து நீங்க வேலை செய்யுங்க, வேஸ்ட் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறத அவங்க சொல்லி பிஎல்ஏக்களுக்கான கூட்டங்களை வந்து போட்டு தீவிரமாக அந்த வேலைகளில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அதை எதிர்த்து SIR எதிர்த்து வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்கிறாங்க. நீங்க என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க? 2026 நீங்க முதல்வர் ஆகணும்னா, இல்லைன்னா அதுக்கு பிறகு முதல்வர் ஆகணும்னா இங்க வாக்காளர் இருக்கணும். வடமாநில தொழிலாளர்கள் இங்க வாக்காளர் பட்டியலில் இருந்தா நீங்க வந்து முதல்வர் ஆக மாட்டீங்க. முதல்வர் ஆவீங்க. எப்படி ஆவீங்கன்னு சொன்னா உங்களுடைய முதலாளி பிஜேபி சொன்னா நீங்க வந்து முதல்வர் ஆவீங்க. அப்போ இவ்வளவு தீவிரமாக இவ்வளவு மோசமான சூழ்நிலையில தமிழகம் இருந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தினுடைய ஜனநாயகமே வந்து என்னாகும் அப்படிங்கிற கேள்விக்குறி இதுல வந்து உருவாகி இருக்கு. நீங்க சிறப்பு பொதுக்குழு போடுறதுக்கு முன்னால உங்ககிட்ட வந்து அமித்ஷா அவர்கள் போன் பண்ணி பேசுறாரு.
அதற்கான தகவல்கள் எல்லாம் வெளியாகி இருக்கு. நீங்க சரியாக டிஎம்கேயை கார்னர் பண்ணி அந்த கூட்டத்தை நடத்தி முடிச்சிட்டு அடுத்த சில நாட்கள்ல உங்களுடைய ஜனநாயகன் திரைப்படத்தினுடைய இந்த பாடலை வெளியிட்டிருக்கீங்க. அப்ப தமிழகமே கொந்தளிப்புல நம்முடைய வாக்கு இருக்குமோ, நம்முடைய வாக்குரிமை மீட்கப்படுமா அப்படிங்கிற கேள்வி எழுந்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில உங்களுடைய பாடலை வெளியிட்டு ஒரு இளைஞர் கூட்டத்தையே மக்களையே உங்க பாடலை பற்றி பேசக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து நீங்க திசை திருப்பி விட்டுருக்கீங்க அப்படிங்கிறது தான் இதுல நமக்கு சொல்ல தோணுது. அப்போ எஸ்ஐஆரை இங்கே ஆதரிப்பது இரண்டு கட்சிகள் முக்கியமாக, ஒன்று பிஜேபி, இன்னொன்று அதனுடைய செல்லப்பிள்ளையாக இருக்கக்கூடிய அதிமுக. முதலாளியை எதிர்த்து அவர்களால் எதுவும் பேச முடியாது, அதனால அவங்க ஆதரித்து தான் பேசுவாங்க. ஆனாலுமே அவர்களுக்கான பூத் ஏஜென்ட்டுகளுடைய மீட்டிங்கை போட்டு நீங்க களத்தில் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த எஸ்ஐஆர்ல நீங்க வந்து திமுக ஏற்பாடு செய்த அனைத்து கட்சி கூட்டத்தில் நீங்க இடம்பெறல, வரல. ஆனா உங்களுடைய கடமை என்ன? ஒரு அரசியல் கட்சியாக, டிஎம்கே விடுங்க, அரசியல் கட்சியாக உங்களுடைய வேலை என்ன? இந்த எஸ்ஐஆரை எதிர்ப்பதும் இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக வேலை செய்வதும் ஒவ்வொரு தொகுதியிலையும் உங்களுக்கு தானே ஓட்டிருக்கும். உங்களுக்கு வாக்களிக்கக்கூடியவன், உங்களை வந்து அன்பு செய்யக்கூடியவன், நீங்க முதல்வராக வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவன், நீங்க எந்த வேட்பாளரை விடுறீங்களோ அவருக்கு ஓட்டு போடக்கூடியவன். அப்போ நீங்க அரசியல் பண்ணல, உங்களுடைய நோக்கம் அது இல்லை. உங்களை வந்து நவீன எம்ஜிஆர் சொல்லி பலரும் புகழ்ந்துட்டு இருக்கிறாங்க. எம்ஜிஆருக்கு தான் முன்னால் இப்படி ஒரு கூட்டம் வந்தது, அதுக்கு பிறகு உங்களுக்கு தான் இப்படிப்பட்ட ஒரு கூட்டம் வருது. எம்ஜிஆர் அரசியல் பயின்றவர். அவருடைய அரசியல்ல பல்வேறு விமர்சனங்கள் நமக்கு இருக்கு, அது வேற. ஆனா அவர் திட்டமிட்டு தன்னுடைய அரசியல் வேலைகளை வந்து செஞ்சார். அவருடைய திரைப்படங்கள்ல தத்துவ பாடல்கள்ல வச்சாரு. திமுகவை எதிர்த்து காட்டமான விமர்சனங்களை வந்து முன் வச்சார். ஆனா நீங்க நோகாம நொங்கெடுக்கக்கூடிய வேலையை வந்து பார்த்துட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய முதலாளி என்ன சொன்னாலும் அதுக்கு தலையாட்டிட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய நகர்வுகளை வந்து நீங்கள் நடத்திட்டு இருக்கிறீங்க. நீங்கள் எப்படி நடிகர் ஆனீர்களோ அதை போல தமிழகத்தினுடைய முதல்வர் ஆகணும் அப்படின்னு சொல்லி கனவு காண்றீங்க. அது ஒரு காலமும் நடக்காது. அது நடக்கும்.
எப்போ நடக்கணும்னா, முதல்ல இந்த டிரான்ஸ்ஃபார்மர்ல எல்லாம் ஏறி இருக்கக்கூடிய உங்களுடைய ரசிகர்களை, தொண்டர்களை வந்து கீழே இறக்குங்க. கீழே இறக்கி அவனுக்கு அரசியல் கற்றுக் கொடுங்க. நீங்கள் அரசியல் கற்றுக்கொள்ளுங்க. நீங்களும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய இந்த கூட்டமும் உங்களை தவறாக வழி நடத்திட்டு இருக்குல்ல, உங்களை தூபம் போட்டு நீங்கள் தான் விண்ணிலிருந்து இறங்கி வந்த தேவதூதன், நீங்கள் 40 பேரை கொன்னா கூட நீங்கள் தான் அரியணைக்கு வர வேண்டும், உங்களுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வரக்கூடாது, நீங்கள் துயரப்படக்கூடாது அப்படின்னு ஒரு விஷயத்தை செட் பண்ணிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? அவங்க எல்லாம் திருந்தணும் முதல்ல. இங்கே மக்கள் என்ன பாடுபட்டு இருக்கிறான், மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, மத்திய அரசாங்கம் என்னென்ன சிக்கல்களை தமிழகத்திற்கு குறிப்பாக ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது, இந்தியாவை நாசகரமாக்குறதுக்கு இந்த இந்திய அரசு, வல்லாதிக்க அரசு, பாஜக அரசு என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறது, இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய சொத்தை அதானிக்கும் அம்பானிக்கும் பிடுங்கி கொடுக்கக்கூடிய வேலையை வந்து எந்த அளவுக்கு கூர்மையாக செஞ்சு கொண்டிருக்கு, இங்க இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள்ல எப்படி வடமாநிலத்தவர்களை வந்து கொண்டு உள்ளால திணிச்சிட்டு இருக்கிறாங்க, நம்முடைய உரிமைகளை வந்து பிடுங்கி எடுத்துட்டு இருக்கிறான் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியணும். இவங்களுக்கு தெரியாது. உங்களை பிச்சு பிச்சு சாப்பிட்றதுக்காக தான் இந்த கூட்டம் இருக்கு. அப்படியே நமக்கு ஏதாவது பதவி கிடைக்குமா, நம்ம ஒரு துணை முதல்வர் ஆகுமா, அதன் மூலமா நம்ம வந்து ஒரு பிரபலம் ஆகுமா அப்படிங்கிற விஷயங்கள் மட்டும்தான் அவர்களுடைய நோக்கமாக இருக்கு. நீங்களும் உங்களை சார்ந்தவர்களும் அரசியல் மயப்படுவதையோ இல்லைன்னா உங்களை சுத்தி தொங்கிட்டு இருக்கல இந்த கூட்டங்கள், விஜய் அண்ணான்னு சொல்லி வந்து செத்து விழுறான்ல, அவனை அரசியல் படுத்துறதுக்கோ இங்கே இருக்கக்கூடிய வரலாறுகளை சொல்லி கொடுக்கறதுக்கோ இங்கே நடந்த போராட்டங்களை சொல்லி கொடுக்கறதுக்கோ எவனும் கிடையாது. இப்படியே ஈஸியாக வந்து நம்ம அடுத்த வரக்கூடிய எலெக்ஷன்களில் போட்டியிட்டு முதல்வர் ஆயிடலாம், நேரே முடிஞ்சால் நமக்கு வந்து பிரைம் மினிஸ்டர் கூட ஆயிடலாம் அப்படிங்கிற நினப்பில் தான் எல்லா கூட்டமும் வந்து சுற்றிட்டுருக்கு. அதற்கு அரசியல் தெரியணும், மக்கள் படக்கூடிய பாடு தெரியணும், மக்களுடைய வேதனை தெரியணும், மக்களுடைய வலி தெரியணும், இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் நிலைகள் தெரியணும், என்ன கருத்தியல்ல இங்கே இருக்கக்கூடிய கட்சிகள் வேலை செய்யுது அப்படிங்கிறது தெரியணும், ஆர்எஸ்எஸும் பாஜகவும் என்னென்ன செய்யுது அப்படிங்கிறது தெரியணும். ஆனால் அது உங்களுக்கு தெரிய வேண்டிய தேவையில்லை, உங்களுடைய முதலாளிகள் அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் உண்மையாகவே நீங்கள் தமிழகத்தினுடைய முதல்வர் ஆகணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் இந்த வேலைகளை செய்யுங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரியான நெருக்கடியாக தமிழகம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில உங்களுடைய முதலாளிகளுடைய வற்புறுத்தலின் பேர்ல அவர்களுடைய ஆணைகளை தட்ட முடியாம இந்த விஷயங்களை செய்யாதீங்க அப்படிங்கிறது தான் மறுபடியும் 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 திருப்பி மறுபடியும் மறுபடியும் நம்ம சொல்ல வேண்டிய விஷயமாக இருக்கு. தொடர்ந்து இன்னொரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.